TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
உலகெங்கிலும் வாழும் TNTV தமிழ் ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இலங்கை மற்றும் இந்துமா கடல் என்று சொல்லக்கூடிய குமரி கடலை மையமாக கொண்டு புவி அரசியல் ஒன்று மிக வேகமாக அரங்கேறிக் கொண்டிருக்கிறது என்று நம்ம ஏற்கனவே ஒரு காணொலி போட்டிருந்தோம். நீங்க அதெல்லாம் பார்த்திருப்பீங்க. அதில் குறிப்பா நீங்க வந்து பாத்தீங்கன்னா முதன் முதலாக சீன நாட்டினுடைய வரலாற்றிலேயே பார்க்கும் பொழுது அதனுடைய இராணுவ தளத்தை அந்நாட்டுக்குள்ளிருந்து வெளிநாட்டில் தன் தங்கள் நாட்டிலிருந்து வெளியே ஒரு இடத்தில் அமைத்திருப்பது முதன் முதலாக இந்த ஆப்பிரிக்காவினுடைய கொம்பு என்று சொல்லக்கூடிய ஹார்ன் ஆஃப் ஆப்பிரிக்கா என்று சொல்லக்கூடிய ஜிபௌட்டி தீவில் வந்து சீனா தளம் அமைத்து விட்டது. இது சீன வரலாற்றில் முதன்முறை தங்கள் நாட்டை விட்டு வெளியே ஒரு இடத்தில், அதுவும் இந்திய பெருங்கடலில் குமரிக்கடலில் அவர்கள் வந்து ஆப்பிரிக்காவினுடைய அந்த கொம்பு என்று சொல்லக்கூடிய அந்த இடத்தில் அமைத்திருக்கிறார்கள். இதன் பின்னணி என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, அதற்கு நேர் வந்து தென்கிழக்கே பிரிட்டனும் அதே போல அமெரிக்காவும் டியகோ கார்சியா என்கிற அந்த தீவுல வந்து தங்களுடைய இராணுவ தளத்தை அமைத்திருக்கிறார்கள். பாதி பாதியாக பிரித்து பிரிட்டனும் அமெரிக்காவும் அந்த தீவையே பிரித்து கொண்டு அவர்கள் இராணுவ தளம் அமைத்திருக்கிறார்கள். இதற்கு முன்னதாக அதே அமெரிக்கா வந்து பார்த்தீங்கன்னா இலங்கை திரிகோணமலையில வந்து அவர்கள் இதை வந்து கேட்டாங்க. அங்கே வந்து ராணுவ தளத்தை அமைச்சுக்கிறோம் அப்படின்னு கேட்டபோது அன்று இந்திய பிரதமராக இருந்த இந்திரா காந்தி தங்கள் காலடிக்குள்ள வந்து அமெரிக்கா வந்துருச்சுன்னா அது மிகப்பெரிய தலைவலி ஆயிரும். நாளைக்கு வந்து ரஷ்யா தலைமையில இருக்கு, தலைக்கு கீழே அமெரிக்கா இருந்தால் எப்படி இருக்கும், இந்தியாவுடைய நிலைமை நினைச்சு பாருங்க. இதை கருத்தில் கொண்டு இந்திரா காந்தி அவர்கள் வந்து ஒரு ராசதந்திர ரீதியாக என்ன செஞ்சாங்கன்னு வந்து பார்த்தா, அன்று போராளி குழுக்களாக இருந்த வடக்கில் போராடி கொண்டிருந்த தமிழ் போராளி குழுக்களை எல்லாம் அழைத்து அவர்களுக்கு ஆயுதங்களை கொடுத்து, பணம் கொடுத்து, பயிற்சிகள், இராணுவ இந்திய இராணுவ பயிற்சிகள் கொடுத்து அங்கே அதை போராட வைத்தது. அதற்கு பிறகு நமக்கு தெரியும், ஒற்றை இயக்கமாக பேரியக்கமாக மேதகு தலைவர் அவர்கள் தலைமையிலான இயக்கம் மிகப்பெரிய முப்பது நாற்பது ஆண்டுகள் அவர்கள் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை, தொடர் போரை, தனி நாட்டையே அமைத்தார்கள் என்கிற வரலாறெல்லாம் உங்களுக்கு தெரியும். அதனால் அந்த கை திட்டத்தை கைவிட்டு விட்டு அமெரிக்கா சென்று டியகோ கார்சியா என்கிற அந்த தீவில் அமைத்துக் கொண்டு விட்டது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சமீபமாக குறிப்பாக டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வந்ததற்கு பிறகும் அதற்கு முன்னதாக சீனா வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவை சுற்றி முத்துமாலை என்கிற ஒரு திட்டத்தை முழுமைப்படுத்தி விட்டது. அது என்ன திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா முத்துமாலை திட்டம், இந்தியாவை சுற்றி உள்ள அனைத்து நாடுகளையும் தங்களுடைய அன்பின் கீழ் கொண்டு வருவது அல்லது கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வருவது என்பதுதான் சீன நாட்டினுடைய இந்த முத்துமாலை திட்டம். இந்த முத்துமாலை திட்டத்தின் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல பங்களாதேஷ், அப்புறம் வந்து நீங்க பாகிஸ்தான், பங்களாதேஷ் எடுத்துக்கொண்டு அப்படியே சுற்றி சுற்றி நீங்க வரும்போது இந்த பக்கம் இலங்கை, அதுக்கு பிறகு ஆப்பிரிக்கா என்று இந்தியாவை சுற்றிலும் வந்து பார்த்தீங்கன்னா இவர்கள் ஒரு முத்து மாலையை அமைத்து விட்டார்கள். யாரு? சீன நாடு, சீன அரசாங்கம். இப்ப இந்தியாவை சுற்றி உள்ள எல்லா அந்த சின்ன நாடுகளுமே தற்பொழுது சீனாவிற்கு ஏதோ ஒரு வகையில் நேரடி கட்டுப்பாட்டின் கீழ் சென்று விட்டது. ஒன்று நிதி அல்லது கடன் அல்லது வந்து நட்பு ரீதியாக அவர்களுக்கு உதவி செய்வதன் மூலமாக சென்று விட்டது. இன்று ஆப்பிரிக்காவின் மிகப்பெரிய இடங்களிலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக தற்பொழுது ஊடுருவி நிற்பது வந்து சீன அரசாங்கம் தான் ஊடுருவி நிற்கிறது. எனவே இப்படிப்பட்ட நிலையில இந்த கிழக்கு ஒட்டுமொத்தமாக உலகத்தை மேற்குலகம் கிழக்குலகம் அப்படின்னு பிரிச்சுட்டீங்கன்னா கிழக்குலகத்தை வந்து தன் கட்டுப்பாட்டில் ஒரு காலத்தில் ரஷ்யா யுஎஸ்எஸ்ஆர் வைத்திருந்தது, ஒன்றுபட்ட சோவியத் ரஷ்யா வைத்திருந்தது. இன்று வந்து பாத்தீங்கன்னா அதை சீனா அந்த பணியை தற்பொழுது மேற்கொண்டு தற்பொழுது இந்த கிழக்குலக நாடுகளுடைய கட்டுப்பாட்டை சீனா கொண்டு வந்திருக்கிறது. இதற்கிடையில் ஏற்கனவே நீங்க வந்து பாத்தீங்கன்னா ரஷ்யாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே பிரிட்டன் இந்த கிழக்குலக மேற்குலக நாடுகளுக்கு இடையேயான பூசல் கிட்டத்தட்ட ஓராண்டுகளுக்கு மேலாகவே நடைபெற்று வருவதை நாம் பார்க்க பார்க்கிறோம். இந்த ரஷ்யா போன்ற நாடுகள் ஏற்பட்ட அந்த போரெல்லாம் வந்து மிக முக்கியமான பார்க்கப்படுது. இந்த இந்த நிலையில வந்து பாத்தீங்கன்னா டொனால்டு ட்ரம்ப் வந்ததுக்கு பிறகு ஒரு கடுமையான ஒரு நிலைப்பாட்டை எடுக்கிறார். குறிப்பாக சீனாவிற்கு வந்து சீனாவிலிருந்து இறக்குமதி ஆகக்கூடிய பொருட்களுக்கெல்லாம் மானாவாரியாக அவர் வந்து வரி விதிக்கிறார். நூறு விழுக்காடுகளுக்கு மேல் வரி விதிக்கிறார். இதையடுத்து வந்து பார்த்தீங்கன்னா போட்டிக்கு சீனா வந்து அமெரிக்காவிலிருந்து வரக்கூடிய பொருட்களுக்கு மானாவாரியாக வரி விதிக்கிறது. கிட்டத்தட்ட நூற்றி இருபத்தி ஐந்து விழுக்காடு நூற்றி ஐம்பது விழுக்காடு என்று வரி விதித்தவுடன் ஓவராக ஆடிய டொனால்டு ட்ரம்ப் சீன அரசாங்கம் இப்படி ஒரு வரி விதிப்பை சொன்ன உடனே பொசுக்குன்னு உட்கார்ந்துட்டாங்க. இப்போ அமெரிக்கா வந்து டொனால்டு ட்ரம்ப் ஒரு ஒரு வாரமா சத்தத்தையே காணாம், அப்படியே வந்து சைலண்ட் மோடுக்கு போயிட்டார். என்ன காரணம்னா, நீங்கள் ஐரோப்பிய நாடுகளிலிருந்து கிட்டத்தட்ட எழுபது விழுக்காடு வைன் என்று சொல்லக்கூடிய இந்த திராட்சை ரசம் அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா ஐரோப்பிய நாடுகளிலிருந்து அமெரிக்காவுக்குள் இறக்குமதி ஆகிறது. அவர்களும் வரியை வந்து உயர்த்திட்டாங்க. இதனால் வந்து அமெரிக்கர்களுக்குத்தான் முதல் பாதிப்பு. எல்லா நாட்டிலிருந்து சீனாவிலிருந்து ஏராளமான பொருட்கள் அமெரிக்காவில் போய் இறங்கிட்டு இருக்கு. எல்லாத்துக்கும் நீங்க எல்லாத்தையும் நீங்க அமெரிக்காவே உற்பத்தி செய்ய முடியுமா? அமெரிக்காவே குழி தோண்டி அவர்கள் போர் போர் போட்டு அவர்கள் ஆழ்குழாய் கிணறு கட்டி அதில் அவர்களே வந்து மோட்டாரை தயாரித்து அதிலிருந்தே தண்ணி எடுத்து அவர்களே வாழ முடியுமா? அப்படி உலகத்தில் வாழவே முடியாது. யாராவது இன்னொரு நாட்டினோட உற்பத்தி பொருட்களை சார்ந்து தான் இருக்க வேண்டும் என்கிற நிலை இருக்கிறது. அப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஏராளமான பொருட்கள் வந்து அங்கே வரி அதிகமாக விதிக்கப்பட்டதுனால முதலில் ஃபர்ஸ்ட் பாதிக்கப்பட்டது அமெரிக்கர்கள் தான். ஏன்னா அமெரிக்கா நம் நம் தொலைக்காட்சியில் பார்ப்பதும் அதே போல சினிமாக்களில் பார்ப்பது போலும் திரைப்படங்கள் பார்ப்பது போலவும் பத்திரிகைகள் படிப்பது போலவும் அப்படியே அனைத்து அமெரிக்காவில் உள்ள ஒவ்வொருவரும் பெரும் கோடீஸ்வரர்களாக இருக்கிறார்கள் என்றெல்லாம் இல்லை, எல்லாருமே கடனில் தான் இருக்காங்க. குறிப்பாக அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிரெடிட் கார்டு என்று சொல்லக்கூடிய இந்த கடன் அட்டை இல்லாமல் அவர்கள் வாழவே முடியாது. இந்த கடன் அட்டைகளை நம்பித்தான் ஒவ்வொருவருமே தங்கள் வாழ்நாளையே அங்கே வந்து கழித்து கொண்டிருக்கிறார்கள். இது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே எல்லாமே வீட்டு வீட்டு கடன், அதுன்னு கடன் தான் வாங்கணும், பில்ஸ் தான் வந்து எல்லா நாடுகளிலுமே இருக்கும். இதெல்லாம் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இன்சூரன்ஸ் என்கிற பெயரில் அங்கே வந்து மருத்துவமனைகளுக்கு சென்றாலே உடனே இன்சூரன்ஸ் அடிப்படையாக வைத்து ஏதாவது இல்லாத நோயை எல்லாம் கொண்டு வந்து அதற்கு சிகிச்சையும் அளித்து விடுகிறார்கள். எப்போ அந்த வழக்கம் இப்பொழுது இந்தியாவிலும் வந்து விட்டது அப்படின்னு பார்க்கிறோம். ஆக இப்படி ஏராளமான பிரச்சனைகள் ஏற்கனவே அமெரிக்கா சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய நிலையில் இப்போ இந்த பொருளாதார ஒரு யுத்தம் அது வந்து அமெரிக்கர்களைத்தான் முதலில் பாதித்திருக்கிறது அப்படிங்கிறது தான் உண்மை. இப்போ என்னாச்சுன்னு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சீனா வந்து இந்துமா கடலை யார் பிடிப்பது, குறிப்பாக இந்திய பெருங்கடல் மற்றும் வங்காள விரிகுடா கடலை யார் ஆட்சி ஆளுகிறார்கள் என்பதை பொறுத்துதான் அந்த நாட்டினுடைய மிகப்பெரிய ஒரு அவருடைய பலம் தெரிய வரும். அந்த அடிப்படையில் நீங்க பார்க்கும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்திய பெருங்கடலை குமரி கடலை யார் வந்து ஆளப்போவது என்பதுதான் மிக முக்கிய கேள்வியாக இருக்கிறது. இதற்கிடையில் டொனால்ட் ட்ரம்ப் வந்து ஈரான் மீது தாக்குதல் நடத்தப் போவதாக ஒரு அறிவிப்பு வெளியிட்டதனால், வெளியிட்டதோடு மட்டுமல்லாமல் நீங்கள் வந்து நான் ஏற்கனவே குறிப்பிட்டதை போல கன்னியாகுமரியிலிருந்து முன்னூறு கிலோமீட்டர் தொலைவில் தெற்கில் உள்ள டியேகோ கார்சியா என்கிற அந்த தீவுல வந்து போர் விமானங்களை கொண்டு வந்து இறக்கிட்டார். அதே போல போர் கப்பல்களையும் அமெரிக்கா கொண்டு வந்துருச்சு. கிட்டத்தட்ட ஒரு போர் சூழல், ஈரான் மீதான தாக்குதல் சூழல் வந்த போதுதான் அந்த நேரத்தில் தான் பார்த்து நரேந்திர மோடி அவர்கள் இலங்கைக்கு சென்று நீங்கள் அனுரகுமார திசநாயகாவை பார்த்து கிட்டத்தட்ட ஒன்பது ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டு இருக்காங்க. அதுல மிக முக்கியமாக வந்து இங்கிருந்து எரிபொருட்கள், பெட்ரோல் மற்றும் டீசல் ஆகியவை குறைந்த விலையில் தருவது என்கிற ஒப்பந்தம் இருக்கிறது. இது இலங்கைக்கு மட்டும்தானா அல்லது நாளை தேவைப்படும் போது இப்படி ஒரு போர் சூழல் ஏற்பட்டால் அங்கே அமெரிக்காவிற்கோ சீனாவிற்கோ இவர்கள் தரப்போகிறார்களா என்கிற கேள்வியும் எழுப்பி விட்டிருக்காங்க. இந்த நேரத்தில் வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்ப மிக முக்கியமாக சீனா வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா இந்தியர்களுக்கு ஒரு எண்பதாயிரம் பேருக்கு வந்து விசா நடைமுறையில வந்து விசா கொடுத்திருக்கு. அதே போல ஏற்கனவே இருந்த விசா நுழைவு திட்டத்தை வந்து இப்போ அவர்கள் மிகவும் அவர்கள் வந்து அதனுடைய கட்டணத்தை குறைச்சிருக்காங்க, கட்டுப்பாடுகளை தளர்த்திருக்காங்க. குறைந்த நாளில் போய் சென்று விட்டு தங்கி, ஷார்ட் விசிட் என்று ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, போய் தங்கிட்டு வர்றவங்களுக்கு அவர்களுக்கு இந்த பயோமெட்ரிக் சிஸ்டம் தேவையில்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். நிறைய கட்டுப்பாடுகளை தளர்த்திருக்கிறது. நிறைய இந்தியர்கள் சீனாவிற்கு வர வேண்டும் என்று சீன நாடு அழைக்கிறது. இது இப்பொழுது நடைபெற்ற மாற்றம். குறிப்பாக நரேந்திர மோடி அவர்களும் அனுரகுமார திசநாயக அவர்கள் சந்தித்ததற்கு பிறகும், டொனால்டு ட்ரம்ப் ஈரான் பற்றி குறிப்பிட்டதற்கு பிறகும், ரஷ்யா ஈரான் பற்றி ஈரானுக்கு ஆதரவாக நின்றதற்கு பிறகும் ஏற்பட்ட மாற்றங்களாக பார்க்கிறோம். இதற்கிடையில வந்து பார்த்தீங்கன்னா ஈரானுமே என்ன பண்ணிருக்குன்னா ரஷ்யர்களுக்கு வந்து தங்களுடைய நுழைவு நுழைவை வந்து அவர்கள் சுலபப்படுத்தியிருக்கிறார்கள். ஓப்பன் என்ட்ரி விசா வந்து கொடுத்திருக்காங்க. யாரோட ரஷ்யர்கள் எவ்வளவு ஈரானுக்குள் வரலாம் என்று. ஆக ரஷ்யா ரஷ்ய மக்களுக்கு ஈரான் கதவை திறந்து விட்டிருக்கிறது, இந்தியர்களுக்கு சீனா கதவை திறந்து விட்டிருக்கிறது. இதற்கிடையில் அனுரகுமார திசநாயகாவை சந்தித்து ஒன்பது ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டிருக்கிறார் நரேந்திர மோடி. ஆக இதெல்லாம் நீங்க வந்து பார்க்கும்போது தற்பொழுது இந்தியாவையும் சுற்றியுள்ள நாடுகள் எல்லாம் தங்கள் வசம் வைக்க வேண்டும் என்பதில் சீனா சீனாவும் அதே போல அமெரிக்காவும் போட்டி போட்டுக்கொண்டு இங்கே வந்து அவர்கள் தங்களுடைய அரசியல் காய்களை நகர்த்திக் கொண்டிருக்கிறார்கள். தற்பொழுது சீனா முன்னிலையில் இருக்கிறது என்பதுதான் நமக்கு வந்து மிக முக்கியமாக தெரிகிறது. அதே வேளையில் அமெரிக்கா நாளைக்கு தேவைப்படும் பொழுது இந்தியாவையும் இலங்கையும் அழுத்தம் கொடுத்து அவர்கள் தங்கள் வழிக்கு இழுப்பதையும் பார்ப்பார்கள். எனவே இப்படிப்பட்ட நிலையில இந்த புவி அரசியலை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்படிப்பட்ட நிலையில வந்து இலங்கையை விட அதிகமாக முக்கியத்துவம் பெற்றது எந்த மாநிலமாக இருக்கிறது என்றால் தமிழ்நாடாகத்தான் இருக்கிறது. ஏனென்றால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய இங்கே தமிழ்நாடு என்பதுதான் மிக மிகப்பெரிய அரணாக இந்தியாவிற்கு இருக்கிறது. அந்த வகையில் தமிழ்நாட்டினுடைய அரசியல் நிலைப்பாடு என்பது இந்திய அரசாங்கத்திற்கும் தேவை. அதே போல இந்த ஜியோ பாலிடிக்ஸ் என்று சொல்லக்கூடிய புவி அரசியலுக்கும் தேவை. அமெரிக்காவும் இதை கூர்ந்து கவனிக்கும், சீனாவும் கூர்ந்து கவனிக்கும், ரஷ்யாவும் கூர்ந்து கவனிக்கும் தமிழ்நாட்டினுடைய அரசியலை. அதில் குறிப்பாக தற்பொழுது தமிழ் தேசிய அரசியல் வலுப்பெற்று வருவதை இன்னும் கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கின்ற இந்த நாடுகள். எனவே இது என்னமோ திமுக, அதிமுக, அதே போல நாம் தமிழர் கட்சி, விஜய் கட்சி போன்ற சின்ன ஒரு சின்ன ஒரு குறுகிய வட்டத்திற்குள்ளான அரசியலாக இதை பார்க்கக்கூடாது. இதற்கு பின்னணியில் ஜியோ பாலிடிக்ஸ் என்று சொல்லக்கூடிய புவி அரசியலும் இருக்கிறது. தமிழ்நாட்டில் யார் வலுப்பெறுகிறார்களோ அவர்களை பொறுத்து புவி அரசியலும் மாறுபடும். இன்று உலக அரங்கில் பதினான்கு கோடி பேர் நீங்கள் வந்து தமிழர்கள் இருக்கிறார்கள் என்கிற அடிப்படையில் வந்து பார்க்கும் பொழுது தமிழ்நாட்டினுடைய அரசியல் பதினான்கு கோடி மக்கள் மத்தியிலும் தாக்கத்தை ஏற்படுத்தும். இதையெல்லாம் அமெரிக்காவும் ரஷ்யாவும் சீனாவும் அதே போல வந்து பல்வேறு பிரிட்டன் உள்ளிட்ட நாடுகளெல்லாம் கூர்ந்து கவனித்துக் கொண்டுதான் இருக்கின்றன. இது உள்ளூர் அரசியல் மட்டுமே தெரிந்தவர்களுக்கு தெரிய வாய்ப்பில்லை. இந்த புவி அரசியலையும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று அவர்கள் முனைந்தார்கள் என்றால் இதெல்லாம் புரியும். நம்ம சைதாப்பேட்டைக்குள்ளேயும் வந்து ஆழ்வார்பேட்டைக்குள்ள மட்டுமே நம்ம அரசியலை பார்த்து கொண்டிருந்தால் இந்த புவி அரசியல் புரியாது. எனவே இந்த புவி அரசியலை புரிந்து கொள்ள நாம் ஒவ்வொருவரும் முயற்சிகள் மேற்கொள்வோம். தொடர்ந்து டிஎன்டிவி தமிழ் ஊடகம் இந்த அரசியலை பற்றி பேசும் பேசிக்கொண்டே இருக்கும். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.